ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனத்துக்கு வந்து ரொம்ப சுற்றி சுற்றி விட்டுருக்காங்க மக்களே. பார்த்தீங்கன்னா பொது தரிசனத்தை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். கண்டுபிடிச்சாலும் அங்கேருந்து சுற்றி சுற்றி நடக்கணுமே அப்படிங்கிறத எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே ஒரு பக்தர்கிட்ட கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், பொது தரிசனம் இவ்வளோ தூரம் சுற்றி போகிறதான்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபா கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டண தரிசனத்தில் போகணும் அப்படிங்கிறக்காக தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கட்டண தரிச கோயிலுக்கு வர்றவங்க கிட்ட நூறுரூபா வாங்கிட்டு சீக்கிரம் பார்க்க வர்றதும் வர்றதும் கொடுக்காதவங்கள தூரமாக அலக்கழிக்கிறது தான் பண்ணுறாங்க. இது உண்மையாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். திருச்செந்தூர் முருகா போற்றி. வள்ளி குகை கடற்கரை செல்லும் வழி. இங்கே தான் கோயிலுக்குள்ளே போகிறக்கான வழிங்க இதுதான். இங்கேருந்து அப்போ கோயிலுக்குள்ளே வந்து போக போகிறோம். சுகாதார வளாகம் பக்கத்துலேயே மெடிக்கல் இருக்குது. செல்ஃபோன் வைக்கும் இடம். ஃபோனெல்லாம் இங்கே வெளியே வச்சுட்டு தான் போகணும்.